மகாபெரிவா சரணம். சத்சங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவோம். இந்த சத்சங்கம் அப்படிங்கிறது என்னங்க நமக்கு பண்ணுது அப்படின்னா, நல்ல பழக்கங்களை நமக்கு தருகின்றது. எத்தனை காலம் நாம் சத்சங்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதை விட்டு நாம் வெளியே வந்தாலும் எப்பொழுதும் நம்மிடம் அந்த எண்ணம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா மனமானது எதை எண்ணுகிறதோ அதுவாகவே ஆகிவிடுகிறது. அப்போ சதா சர்வ காலம் நல்ல எண்ணங்களை மட்டும் எண்ணிக்கொண்டே இருந்தால் நல்ல எண்ணங்கள் வரப்போகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஆக இந்த பிறவியில் நான் புண்ணியம் செய்து விட்டேன், அடுத்த பிறவியில் எனக்கு புண்ணியம் தான் வரப்போகிறது, புண்ணிய பிறவி கிடைக்கப் போகிறது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த அடுத்த பிறவியில் நாம் எப்படி இருக்க போகிறோம் என்பதை அப்பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்கள் தீர்மானிக்கும். எப்படின்னா, அழகான ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது துறவி ஒருத்தர் வந்து இருக்காரு. அந்த துறவி ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைச்சு அதில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு சீடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே பன்றி ஒன்று இருக்கு. அதனுடைய குட்டிகளோட வசித்து வருகிறது. சீடர்கள் வந்து அதை துரத்த பார்க்குறாங்க. ஆனால் அது போகவே மாட்டேங்குது. அப்புறம் என்ன சொன்னாரா, சரி பன்றி இருந்தால் இருந்துட்டு போகட்டும், அதுவும் கடவுளோட படைப்பு தானே, சரி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. காலம் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இப்படியே இருக்கிறது. தினமும் சீடர்களோட என்ன பண்ணுவாராம், துறவி ஆற்றுக்கு குளிக்க போவார். அப்போ என்ன பண்ணுவாராம், அந்த பன்றியை பார்த்து கொண்டே சொல்வாராம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த பன்றிக்கு உணவும் கொடுக்க சொல்வாராம். இப்போ வயதாயிருச்சு, நோய்வாய்ப்பட்டு விட்டார். இப்போ அவருக்கு அந்த ஞான திருஷ்டியில மரணம் வரப்போவதையும் அடுத்த பிறவியில் ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள பன்றி கூட்டத்தில் பிறக்கப் போவதையும் ஞான திருஷ்டியால் அறிகிறார். பார்த்தீங்களா, அவர் கொஞ்ச நாளா அந்த பன்றிக்குட்டியை பார்த்த உடனே என்ன ஆச்சுன்னு. சரி, இந்த விஷயம் அப்படி இருக்கட்டும். அடுத்தது இறக்கும் நேரம் நெருங்குகிறது. அப்பொழுது சீடனிடம் என்ன சொல்கிறாரா, நான் இன்றிரவு இறப்பேன், அருகில் வசிக்கும் பெண் பன்றியின் கருவில் நுழைந்து குட்டியாக பிறப்பேன், நீ அதை கண்காணித்துக்கொள். பிறக்கப் போகும் குட்டியை மூன்றாம் நாளென்று கொன்றுவிடு. இந்த வாய்ப்பின் மூலம் பன்றியின் வாழ்க்கையை 2 நாளாவது வாழ்ந்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த தப்பு இங்க நடக்குது. சரி, துறவி இறந்ததும் பன்றியின் கருவில் புகுந்தார். சீடனும் காத்திருந்தான். பன்றி குட்டி போட்டது. துறவியின் மீதுள்ள கருணையால் பன்றிக்குட்டி ஒரு வாரம் இருக்கட்டும்னு சீடன் விட்டுகிறார். இது அடுத்த தவறு. அதுக்கப்புறம் ஒரு நாள் குட்டியை கொல்வதற்கு வாளை ஓங்கிக் கொண்டு செல்கிறான். அப்ப பன்றியாக இருந்தாலும் யோக சக்தி நிறைந்திருக்கு இல்லையா? அப்ப அவர் என்ன சொன்னாரா, பன்றியனோட வாழ்க்கை எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா, இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப சீடர் சொன்னார், குருவே, நீங்கள் உயிரை விட்டால் தானே கடவுளின் திருவடியை அடைய முடியும் அப்படின்னு.
அடப்போப்பா, பன்றி வாழ்க்கையை போல கடவுளின் திருவடி சுகமாக இருக்குமா என்ன? இனி எல்லா பிறவியிலும் இந்த பன்றியாகவே பிறக்க விரும்புகிறேன்னு சொன்னாராம். இப்ப குருநாதருக்காக சீடன் வருந்துகிறான். இப்ப நம்மளுக்கு அந்த வருத்தம் தாங்க இருக்கு. பன்றியாக பிறந்ததும் தன்னை கொல்ல வேண்டும் என துறவி சொல்லி இருக்க வேண்டும். என்ன காரணமானது? அந்த தினமும் பன்றியை பார்த்து கொண்டே இருந்தார் இல்லையா? அதனால தான் தினமும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள் நல்லவைகளாக இருக்க வேண்டும். சொல்வாங்க, மனதிற்கு ஒரு பெரிய பலம் என்ன அப்படின்னா, எது தீய விஷயங்களோ எது ஆகாத விஷயங்களோ அது உடனே மனதுக்குள் சென்று புகுந்து விடுமா. இப்ப தினமும் பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நான் எவ்வளவுதான் பெரிய ஞானியாக இருந்தாலும் அது என் மனதுக்குள் போய் உட்கார்ந்து கொண்டு விட்டதே. அது என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய வேலையை பார்க்கும் இல்லையா? அப்படி பார்த்ததுதான் இவர் என்ன சொன்னார், இரண்டாவது நாள் என்னை கொன்று விடுன்னு சொன்னார். இப்ப இவ்வளவு விஷயங்களும் எப்பொழுது நடந்தது பார்த்தீங்களா? அவர் பெரிய ஞானியாக இருக்கிறார், தவசீலராக இருக்கிறார். ஞான சக்தியால், அந்த ஞான திருஷ்டியால் தன்னுடைய மரணத்தை கூட யூகிக்க முடிய தெரிந்தவராக இருக்கிறார். அடுத்து என்ன பிறவி நடக்கப் போகிறதுன்னு அவருக்கு தெரியும். எத்தனை விஷயங்களும் தெரிஞ்சிருச்சுங்க. ஆனாலும் அந்த தீய பழக்கங்கள் மட்டும் நம்மை பிடித்து விட்டால் கண்டிப்பாக நாம் அடிமையாகி விடுவோம். நமக்கு தெரியும், விஸ்வாமித்திரர் கதைக்கு தெரியுமே, அவர் எவ்வளவு பெரிய ரிஷியாக இருந்தார். அவரையும் ஒரு பெண் மயக்கினாள் என்றால் அவர் அதற்கு எப்படி ஆனார், எப்படி நடந்தது என்றால் ஏதோ ஒரு மூலையில் இன்னும் அந்த ஞானம் முழுமை பெறவில்லைன்னு அர்த்தம். ஆக பார்க்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கு சத் விஷயங்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய யோகியின் மனமே தடுமாறி விட்டது என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம், நாமெல்லாம் அந்த ஒரு தூசுல கூட வரமாட்டோங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் சதா சர்வ காலமும் எப்பொழுதும் நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களை பார்க்க வேண்டும், நல்ல விஷயங்களை பேச வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக நாம் கைகூப்பி வணங்க வேண்டும், நல்ல விஷயங்களை நோக்கி நாம் நடக்க வேண்டும். இந்த நல்ல விஷயங்கள் பூரா எங்கெங்க இருக்கும்? அந்த பகவான் கிட்ட தானே இருக்கு, அவரிடம் தானே அனைத்தும் இருக்கிறது. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், எந்த கடவுளை கும்பிடணும்? எந்த கடவுளின் வடிவத்தை வேண்டுமானாலும் நாம் கும்பிடலாம். ஏன் அப்படின்னா அனைத்தும் ஒன்றுதான், பல ரூபங்களில் இருக்கிறது. இதுதான் பெரிய ஞானம்ங்க. இப்ப நமக்கு வடிவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, சரியா? அப்ப எந்த ஒரு கடவுள் உங்களுக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கிறதோ, உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவராக இருக்கிறாரோ, அவரை நாம் தினமும் ஸ்மரணம் செய்யலாம், அவருடைய ஸ்தோத்திரங்களை சொல்லலாம், அவரை பற்றி நிறைய புத்தகங்களை படிக்கலாம். அப்ப இதை பற்றி நாம் மற்றவர்களுடன் பேசலாம். அப்ப பாத்தீங்களா, நம்ம மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது கூட சதா சர்வ காலமும் அந்த இறைவனை பற்றித்தான் பேசுகிறோம் என்றால் வேறு எங்கே நம்முடைய மனதில் அழுக்குகள் அப்படிங்கிறது இருக்க முடியும்? இதை பேச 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 மனதில் உள்ள அழுக்குகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அப்பொழுது கண்டிப்பாக அடுத்த பிறவி இல்லாமலேயே கூட போய்விடலாம் இல்லையா? அடுத்த பிறவி ஒன்று இருந்து அதில் நாம் இப்படி பிறக்க வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு வர வேண்டியதில்லை. கண்டிப்பாக அவனுடைய அருளால், இந்த அம்பிகையினுடைய அருளால், முருகனின் அருளால், பெருமாளின் அருளால், சிவனின் அருளால், யாரை வேணுமானாலும் நீங்க நினைச்சுக்கோங்க, அவர்களுடைய அருளால் கண்டிப்பாக நமக்கும் நல்ல எண்ணங்கள் ஏற்படும், நமக்கும் ஒரு நல்ல பிறவி கிடைக்கும். அடுத்தது அந்த பிறவி முடிந்தவுடன் அவனுடைய சரணார விந்தங்களை நாம் அடைய ஆரம்பித்து விடுவோம். ஆக எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் அவனுடைய நினைவில் வாழ்வோம். மகா பெரியவா சரணம்.